இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய எலியாவின் உணவு என்ற பகுதியில் உங்களை தளபதியாக்க காத்திருக்கும் கர்த்தர் என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். பிரியமான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்மை உயர்த்த, நம் பெயரை பெருமைப்படுத்த, அவருடைய சேனையில் தளபதியாக்க எப்போதும் காத்து கொண்டு இருக்கிறார். ரட்சிக்கப்படாத ஜனங்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் உங்களுக்காகவும் காத்து கொண்டு இருக்கிறார். அதற்காகவே தமது இரண்டாம் வருகையை தாமதித்து கொண்டும் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்டு அவரது ஜனமாக இருக்கும் நம்மை அடுத்த ஸ்தானத்திற்கு கொண்டு செல்ல அவர் நம்மை தெரிந்து கொண்டு நாம் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் நம்மோடு பேசியும், பலர் தங்களுடைய காதுகள் அடைக்கப்பட்டவர்களாய் இருப்பதும், சிலர் இது நம்மால் முடியாது என்று சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு இருப்பதும், இன்னும் சிலர் பேரளவில் கிறிஸ்தவர்களாய் இருப்பதும், இன்னும் சிலர் தாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை மறந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக செய்து கொண்டிருப்பதையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருந்தாலும் என் ஜனங்கள் மாறுவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறார். மோசேயை அழைத்தார். மோசே சாக்கு போக்கு சொன்னான். ஆனாலும் பணிய வைத்தார், நடத்தினார், உயர்த்தினார். இஸ்ரவேலை மோசேயை கொண்டு மீட்டார். மீண்டும் மீதியானியரின் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்ட இஸ்ரவேலை மீட்க கிதியோனை அழைத்தார். அவனும் சாக்கு போக்கு சொல்ல அவனை பணிய வைக்க கர்த்தர் காத்திருந்தார். அதைத்தான் இந்த நாளில் தியானிக்க இருக்கிறோம். தயவு செய்து முழு காணொலியையும் பார்க்க வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததின் நிமித்தம் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை 7 வருடம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசி ஒருவரை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறார். அவர்களோ கர்த்தருடைய சொல்லை அசட்டை செய்கிறார்கள். இதை நியாயாதிபதியின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களை படித்தால் தெரிந்து கொள்ளலாம்.
கர்த்தர் கிதியோனை இஸ்ரவேலை ரட்சிக்கும்படி மீட்பராக எழுப்புகிறார். இவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான்காவது நியாயாதிபதியாக எழுப்பப்பட்டவர். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்கிறார். உடனே கிதியோனும் அடுத்த வசனத்தில், கர்த்தர் என்னோடும் எங்களோடும் இருந்தால் எங்களுக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் நேரிடுகிறது? செங்கடலை பிளந்து யோர்தானை குவியலாக நிறுத்தி எரிகோவை துதியினால் இடித்து கர்த்தர் எங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்ததாக எங்கள் பிதாக்கள் விவரித்து சொன்ன கர்த்தருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? நாங்கள் இப்போது மீதியானியர் கையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றான். பிரியமானவர்களே, நாமும் உபத்திரவத்திற்குள் கடந்து செல்கையில் தினந்தோறும் ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், கர்த்தரையே நம்பி இருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஏன் இந்த உபத்திரவம் என்று நம்மில் அனைவரும் நினைப்பதுண்டு. ஆனாலும் இந்த நினைப்புக்கு காரணமே சாத்தானின் கிரியைதான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நியாயாதிபதிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை நீங்கள் வாசிக்கும் போது, கர்த்தர் கிதியோனை பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ உன் ஜனங்களை மீதியானியரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்று சொன்னபோது, கிதியோன் தேவதூதரை பார்த்து, என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் தான் மிகவும் சிறியவன் என்று சாக்கு போக்கு சொல்லுகிறான். ஆனால் கர்த்தர் அவனை பார்த்து, நான் உன்னோடு கூட இருப்பதால் நீ அவர்களை ஒரே மனுஷனை முறியடிப்பது போல் நீ அவர்களை முறியடிப்பாய் என்கிறார். சில சமயம் நாமும் அப்படித்தான். கர்த்தர் பேசுகிற போது நாம் அசட்டை செய்து விடுவோம். ஆனால் இந்த இடத்திலே கிதியோன் தேவ தூதரை பார்த்து, நீர் சொல்வது உண்மையானால் எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று தூதனிடம் சொல்லி, என்னோடு பேசுவது தேவரீர் என்றால் நான் உமக்கு போஜனம் கொண்டு வருகிற வரையில் நீர் இங்கேயே இருக்க வேண்டும் என்று சொல்ல, அதற்கு தேவ தூதனும் அப்படியே ஆகட்டும் என்றான். பிரியமானவர்களே, தம்மால் படைக்கப்பட்ட ஜனங்களை உயர்த்த பெருமைப்படுத்த கர்த்தர் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். பாவத்தில் இருக்கும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் தன்னுடைய வருகையை தாமதித்து காத்து கொண்டிருக்கிறார். யாரும் கெட்டு போகக்கூடாது என்பது அவருடைய எண்ணம். ஆகையால் தான் அவர் காத்து கொண்டு இருக்கிறார், தாமதிக்கிறார். நீங்களும் நானும் ரட்சிக்கப்படவும் கர்த்தர் நம்மோடும் காத்து கொண்டு இருந்திருப்பார் என்பதை மறக்காதீர்கள். எப்போதும் நம்முடைய வீட்டில் ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய வீட்டிலும் அவர் காத்து கொண்டு இருக்கிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை.
கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக கர்த்தர் கிதியோனை தெரிந்து கொண்டபடியால் அவனை யுத்தத்திற்கு தளபதியாக அனுப்ப அவன் கேட்டுக்கொண்டபடியே கிதியோன் உணவு கொண்டு வரும் வரையில் காத்து கொண்டு இருக்கிறார். நாம் நம்முடைய வீட்டில் கடையிலிருந்து காலை 9 மணிக்கு இறைச்சி கொண்டு வந்து கொடுத்தால் மதியம் 1 மணிக்கு மேல்தான் சாப்பாடு கிடைக்கும். அப்போ அந்த காலத்தில் கிதியோன் சென்று ஒரு வெள்ளாட்டை பிடித்து அடித்து அதை சமைத்து கொண்டு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும் என்று நாம் கணக்கிட்டு பார்த்தால் குறைந்தது 5 மணி நேரமாவது ஆகியிருக்கும். அப்படி என்றால் 5 மணி நேரம் தேவதூதன் அதே இடத்தில் கிதியோனுக்காக காத்திருக்கிறார். கர்த்தர் ஒரு காரியத்திற்காக ஒருவனை தெரிந்து கொண்டு விட்டால் அந்த காரியம் அவனை கொண்டுதான் செய்வார். எகிப்தில் அடிமையாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொண்டு வருவதற்கு மோசேயை அழைத்த போதும் அவனும் இப்படித்தான் சாக்கு போக்கு சொன்னான். ஆனால் கர்த்தர் விடவில்லை. மோசேயை இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்கு பயன்படுத்தினார். மோசேயின் மூலமாக அற்புதங்கள் செய்தார். இப்போதும் இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரிடமிருந்து ரட்சிக்க கிதியோனை தெரிந்து கொண்டு அவனை தளபதியாக யுத்தத்திற்கு அனுப்ப காத்திருக்கிறார். நேரம் கடந்து செல்கிறது. கிதியோன் உணவை சமைத்துக் கொண்டு வருகிறான். தேவதூதன் கிதியோனை நோக்கி, நீ இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் எடுத்து இந்த கற்பாறையின் மேல் வைத்து ஆணத்தை ஊற்று என்றார். உடனே தூதர், மனுஷர் சாதாரணமாக போஜனம் பண்ணுவது போல போஜனம் பண்ணினால் தன்னோடு பேசுகிறவர் ஒரு மனுஷன், அதாவது ஒரு தீர்க்கதரிசி என்று கிதியோன் தீர்மானம் பண்ணக்கூடும். ஆகையால் தூதனானவர் ஒரு அற்புதத்தை நடப்பித்தால் கிதியோன் அவரை கர்த்தருடைய தூதர் என்று தீர்மானம் பண்ணுவான் என்று நினைத்து கர்த்தருடைய தூதன் தனது கையினால் போஜனத்தை தொடாமல் தனது கையில் இருந்த கோலின் நுனியை நீட்டி இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் தொடுகிறார். போஜனம் பட்சிக்கப்படுகிறது. இது தூதனானவர் அந்த போஜனத்தை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளம். இப்படியாக கிதியோன் தமக்கு முன் இருப்பவரை தேவ தூதராக அங்கீகரித்துக் கொள்கிறான். அத்துடன் கர்த்தர் கிதியோனுக்கு கொடுத்த ஊழியத்தையும் உறுதி பண்ணுகிறார். இதன் பின்பு தூதனானவர் மறைந்து போகிறார். அதன் பின்பு மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கு புத்திரரும் ஏகமாய் கூடி ஆற்றை கடந்து வந்து பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கினார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். கிதியோன் யுத்தத்திற்கு ஆயத்தமாகிறான். அந்த சமயத்தில் அவனுக்கு மீண்டும் யுத்தத்திற்கு அனுப்புகிறவர் கர்த்தர்தானா என்ற சந்தேகம் வருகிறது.
உடனே கிதியோன் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை யுத்தத்திற்கு அனுப்புகிறது நீரே என்றால், நான் மயிருள்ள ஒரு தோலை களத்திலே போடுகிறேன். பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் இஸ்ரவேலை என் கையினால் ரட்சிப்பீர் என்று அதனால் அறிவேன் என்றான். அப்படியே கர்த்தர் செய்தார். மீண்டும் கிதியோன் தேவனை நோக்கி, இன்னும் ஒரு விசை எனக்கு அடையாளம் காட்டுவீராக, என் மேல் உமது கோபம் காட்டாதிருப்பீராக என்று சொல்லி, இப்போது அந்த தோலை கீழே போடுகிறேன், தோல் மாத்திரம் காய்ந்திருக்க வேண்டும், பூமி எங்கும் பனி பெய்திருக்க வேண்டும் என்றான். கர்த்தர் அப்படியே செய்தார். கிதியோன் சரியான சந்தேக பேர்வழியாக இருந்தான். ஆனாலும் கர்த்தர் அவனுடைய பயத்தை போக்கி அவனை வெற்றியுள்ள தளபதியாக பார்க்க அவன் சொன்னபடி எல்லாம் செய்தார். பிரியமான தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு தேவையானது தனது ஜனங்களின் விடுதலை. அதற்கு கர்த்தர் தெரிந்து கொண்ட மனிதன்தான் கிதியோன். அவன் பயத்தை நீக்கி அவனை யுத்தத்தில் தளபதியாக பயன்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கைகளில் இருந்து ரட்சித்தார் என்பதை 7ஆம் அதிகாரத்தில் நாம் படித்து அறிந்து கொள்ளலாம். நாம் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நாம் அவரிடம் அடையாளங்களை கேட்கிற போது அவர் அடையாளங்களை காட்ட மனதுள்ளவராய் இருக்கிறார். கிதியோன் தகப்பன் வீட்டில் அனைவரும் விக்கிரக ஆராதனைக்காரர்கள். ஆனால் கிதியோன் மாத்திரம் அந்த குடும்பத்தில் அதற்கு முரண்பாடாக இருந்தபடியினால் கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியத்தில் நாம் உடன்பாடாக இல்லாமல் இருந்தால் நிச்சயம் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய தீர்மானிப்பார், தளபதியாக்குவார். தீர்மானித்த பெரிய காரியங்களை செய்து முடிக்கும் வரையில் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் நம்மோடு இருந்து ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்துவார். நடுவில் உபத்திரவம் வரலாம், அதையும் கர்த்தரே பார்த்து கொள்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய சேனையில் தளபதியாக்கி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தாவே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே, உம்மால் படைக்கப்பட்ட நம்மை உயர்த்த, பெருமைப்படுத்த, உம்மை அறியாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட நமக்காக பொறுமையுடன் காத்திருக்கும் கர்த்தாவே, உம்மை வணங்குகிறோம். கர்த்தாவே, எங்களை உம் கிருபையினாலே போஷித்து காத்து நடத்தி உம் சேனையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தளபதியாக்கும் தயவிற்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொலியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.